போய் அவலங்கள் நாங்கள் சாதி கவர்மெண்ட் எல்லாத்தையும் நாங்கள் உங்களை தடை கல்லுகளாக பாவத்து படுகி படுகி படியேறி நாங்கள் வந்தோன்னு இருக்க எங்களை எதிரி கலைச்சு களைச்சு எதிரி எதிர்பார்த்து சுட்டுக்கொண்டே நின்றான் நாங்கள் சூட் சூட்டிலையும் எங்களை சவ எங்கள மொடிகளை தாண்டித்தான் எங்களை உடம்பு உழந்த உடம்புகளை தாண்டித்தான் நாங்கள் நடந்து வந்து கொண்டு நடந்து நடந்து வந்தோன்னு இருக்கேங்களே தூரப்பார்வையில எங்களுக்கு முன்னாலேயே ஆமைக்கு அருந்த கிளம்ப பிள்ளைகள் அந்த நகையில கலட்டி கலட்டி தாங்கள சப்பாத்துகளுக்குலையும் இங்கே உடுப்புகளுக்குலேயும் வட்டு கொண்டு இருக்கிற தேமங்களால் காண முடியாது நாங்கள் ஒன்றை மாத்திரை விளக்க இல்லை உயிரை மாத்திரை விளக்க எங்களோட உடனேலேயே கொண்டு தான் கொண்டு வந்தோம் நாங்கள் கடைசி நேரத்தில் எங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை இது ஒரு கெலாம் விற்றோம் கார் சைக்கிள் மோட்டார் சைக்கிள் எல்லாம் என்ன விற்க விற்க முடியுமோ சதக்கணக்கில் அதுகள் எல்லாம் விற்று தேங்காயும் மேங்காயும் வேண்டி தேங்காய் இல்லாமலும் நாங்கள் கஞ்சி காய்ச்சி வெறும் கஞ்சி காய்ச்சி நாங்கள் அந்த கஞ்சிக்கே கலைஞர் நேரத்தில் தான் அங்கே பதினஞ்சு பதினொன்று பன்னெண்டாம் தேதிகளில் அந்த கஞ்சிக்கே வழி இல்லாமல் வந்துருவோம் எங்களுக்கு அவ்வளோத்துலேயும் அரிசி இல்லை ஓடி ஓடிக்கொண்டே போகிறோம் பானை இல்லை சட்டி இல்லை உடுக்குறதுக்கு உடுப்பு உடுப்பு இல்லை பெண்களுக்கான சேவைகளுக்கான பூர்த்தி செய்கிறத்துக்கான முழு சேவையும் எங்களுக்கு பூர்த்தி செய்யப்படையில் எங்களை கலக்கிக்கொண்டே இருந்தாங்க நாங்களும் எங்கே உடம்ப உடம்பை என்னென்னு சொல்கிறான்னு சொல்கிற அளவுக்கு இல்லை உடம்பு அவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் இழந்து கொண்டு இழந்து கொண்டு ஓடிக்கொண்டே இருந்தேன் ஓடிக்கொண்டு இன்றைக்கு நான் தனிப்பட்ட முறையில் வீடோடு வந்திருக்கிறதுக்கு காரணம் எங்களால் முடியும் எங்களால் சமாளிக்க முடியும் எங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்குது முண்டைக்கு இல்லாட்டாலும் எங்களுக்கு எங்களோட போராட்டம் வெற்றி எடுக்கும் இன்றைக்கு இன்றைக்கு அது ஆரம்பமாக இருக்கலாம் எங்க ஒரு முடிவு சரியான சாதாரண முடிவாக இல்லை எங்களுடைய ஒரு பெரிய வெற்றியை நாங்கள் அடைவோம் முண்டைக்கு இல்லாட்டாலும் நாளைக்கு நிச்சயமாக அடைவோம் இதால் இந்த உலக மக்களே எங்களை பார்க்கக்கூடியதாக இருக்க வேணும் இந்த இந்த போராட்டம் தான் இந்த இலங்கை நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கிறது எங்கே இருக்குது இலங்கைன்னு சொல்லி எந்த ஒருத்தனுக்கும் வழிநாளில் இருக்கிறோம் தெரியாது எந்த நாடு இலங்கையோன்னு கேப்பிடுச்சு ஆனால் பிறவாறு நெப்ப வீடை அந்த வீடை துக்கமாக நினைச்சானும் அன்றைய தொடங்கி இலங்கை எங்கே இப்படி ஒரு ஆக்கள் இருக்கிறாங்களோன்னு சொல்கிற அளவில் வாயிலாக கையாக வைக்கிற அளவில் அவன் எங்கட காட்டியிருக்கிறான் அந்த வீடத்தில் கூட அந்த நாங்களும் அவன் வழியிலேயே நாங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டே இருப்போம்